மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும் போதும் சொன்னான். இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிற போதும் அதை சொன்னார். நிறைய ஊழியக்காரர்கள் அப்படிதான் இன்றைக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது. பரலோகத்திற்கான அழைப்புதல் தான் பரம அழைப்பு. இதை அவன் என்ன பண்ணான்? தேவனிடத்திலிருந்து, பிதாவின் வீட்டிலிருந்து பிரித்தெடுத்தான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்துல 3வது அதிகாரத்திலேயே 14வது வசனம், கிறிஸ்துவின் இடத்திலிருந்து பங்கை பிரித்து கொண்டு போனான். கிறிஸ்துவின் பங்கு என்பது என்ன? கிறிஸ்துவின் இடத்துல நமக்கு என்ன பங்கு இருக்குது? நம்ம ரட்சிக்கப்பட்ட அந்த ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் தேவனுடைய வருகை பரியந்தமும் அதே அன்பு உறுதியாய் நம்பிக்கை விசுவாசத்தோடு அவரோடு இருக்கிறோமா? அவரோடு இருந்தா தானே அவருடைய பங்கு நமக்கு கிடைக்கும். அவருடைய பங்கு என்பது என்ன? நித்திய ஜீவன் அளிப்பதே அவருடைய வேலை. அதற்காக தான் அவர் வந்திருக்கிறார். அப்போ அவரிடத்துல நமக்கு பங்கு என்ன இருக்கிறது? நித்திய ஜீவன். அவன் என்ன பண்றான்? அதையும் பிதாவின் குடும்பத்திலிருந்து என்ன செய்யறான்? தன்னுடைய ஆஸ்தியாக பங்காக பிரித்து எடுத்துக் கொள்ளுகிறான்.